இன்மையிலும் நன்மை தருவார்.
ம்.
அந்த கோவில் பற்றி பார்த்தீங்கன்னா sivan கோவில். அந்த sivan கோவிலில் sivan ஏ எப்படி இருப்பார்னா திரும்பி இருப்பார். இங்கேருந்து போன உடனே நீங்கள் ஆவுடை அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் இருக்குங்கன்னு. ஏன் அப்படி இருக்காருன்னா, அந்த மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலில் பாதாள லிங்கம் மாட்ட உள்ளுக்குள்ளே இருக்கார். அந்த லிங்கத்துக்கு மேலே parvathy யும் sivan உம் லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க. அதனால லிங்கம் அந்த பக்கம் இருக்குதுங்கன்னு புரிஞ்சுங்களாங்க?
ம்.
லிங்கம் வந்து அந்த பக்கம் இருக்குது.
புரியுது சார். ம்.
அப்போது இருபத்தி நாலு மணி நேரம் sivan உம் parvathy யும் கரண்ட்லேயே பூஜை பண்ணுறதுனால அந்த பவர் வைப்ரேஷன் அந்த லிங்கத்துக்கு அவ்வளோ sakthi கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு குலதெய்வமே இன்மையிலும் நன்மை தருவார் sivan டெம்பிள், sivan கோயில் தான்.
பா.
அது மீனாட்சியாக தான் அவங்க உட்காந்துருக்காங்கன்னு.
ம்.
சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தான் மேலே உட்காந்துருக்காங்கன்னு.
ம்.
அப்போது அந்த கோவிலுக்கு எவ்வளவோ காலங்கள், அந்த காலமெல்லாம் கடந்து அந்த sivan உக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர். உலகத்திலேயே ஆவுடை திரும்பி இருக்கக்கூடிய sivan உலகத்திலேயே அது ஒன்று தாங்க.
ம்.
இந்த கோவிலில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அங்கே மோட்ச விளக்கு தெய்வம் ஏற்றுறாங்க. நம்ம முன்னோர்கள் யாராவது காணாமல் போய் இறந்துட்டாலோ, இல்லை அவர் அகால மரணம் அடைஞ்சிட்டாலோ, இறந்துட்டாங்க, நான் திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல, பிண்டம் கொடுக்கல, நான் வந்து இது வரைக்கும் என் முன்னோர்களை எனக்கு கும்பிட தெரியல, எனக்கு தேதி தெரியாது, திதி தெரியாது, நான் எப்படி கும்பிடுறது அப்படின்னு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா, அந்த கோவிலில் போய் ஒரு மண் விளக்கில் நெய்யை ஊற்றி திரியை போட்டு நீங்கள் ஒரு மோட்ச விளக்கை ஏற்றி ராஜகோபுரத்து மேலே வைக்கிறாங்க.